தர்மபுரியில இத்தனை காலமாக ஜாதியை வைத்து அரசியல் செய்து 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 வளர்ச்சி இல்லாத ஒரு மாவட்டமாக இதை மாற்றி வைத்திருக்கிறார். உங்களுக்கு தெரியுங்க ஐயா, ஜாதி அரசியல் உங்களுக்கு தெரியும். தர்மபுரியினுடைய வளர்ச்சி குறியீடு பாருங்க ஐயா. தமிழகத்தினுடைய முதல் நான்கு மாவட்டங்கள் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கோயம்புத்தூர். முதல் நான்கு மாவட்டங்கள் வளர்ச்சி. முதல் நான்கு மாவட்டங்கள் மட்டுமே உற்பத்தி திறன்ல முப்பத்தி நான்கு விழுக்காடு நம்ம கொடுக்குறாங்க ஐயா. முப்பத்தி நான்கு விழுக்காடு, முப்பத்தி நான்கு சதவீதம் நான்கு மாவட்டங்கள். தர்மபுரியினுடைய உற்பத்தி திறன் ஒன்று புள்ளி ஏழு சதவீதம். பாருங்க, நம்ம எவ்வளவு வேலை செய்ய வேண்டியிருக்கு பாருங்க. தர்மபுரியில தொழிற்சாலையில கொண்டு வரணும், லட்சக்கணக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கணும், காவிரி திட்டத்தை செயல்படுத்தணும், விவசாய நிலங்களுக்கு பாசன வசதியை அதிகப்படுத்தணும், விவசாயிகளுக்கு விவசாயம் செய்தால் அதிலிருந்து நல்ல லாபம் கிடைக்கும் அளவுக்கு முயற்சி எடுக்கணும். எந்த ஒரு இளைஞரும் கூட தருமபுரியை விட்டு வெளியே வேலைக்கு செல்லக்கூடாது. நிறுவனங்கள் இங்க வரணும். பக்கத்துல இங்கிருந்து பெங்களூர்ல எத்தனை நிறுவனங்கள் இருக்கு, ஒசூருக்கு எத்தனை பேர் வர்றாங்க, தருமபுரிக்கு அத்தனை பேர் வர்றது இல்லைங்க ஐயா.
யார் ஜாதி கட்சி, யார் ஜாதி இயக்கம்? இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் அந்த தீர்ப்பு தவறானது, குஜராத் அரசுக்கு அதற்கான அதிகாரம் இல்லை என்று சொல்லி அவர்களை பதினோரு பேரை மீண்டும் சிறையில் அடைச்சிருக்காங்க. யார் சாதி கட்சி, யார் சாதியை வளர்ப்பது? இவ்வளவு பேசுறீங்களே, சாதியை வேண்டான்னு. கன்னியாகுமரியிலே ஏன் மீண்டும் மீண்டும் நாடார்களை மட்டும் நிறுத்துகிறீர்கள்? ஒரு கொங்கு வெள்ளாளரை, ஒரு வன்னியரை நிறுத்த முடியுமா? கோயமுத்தூர்ல அங்கே என்ன சாதி இருக்கிறது என்று தானே சீட் தரீங்க. ஒரு வன்னியரை நிறுத்துங்களேன், தாழ்த்தப்பட்ட நிறுத்துங்களேன், நிறுத்த மாட்டீங்க. ஏனென்றால் தமிழகத்திலே சாதி ரீதியாக தமிழகத்தை பிரித்து இந்த சாதியை பாட்டா பாரதிய ஜனதா கட்சியில் இணைக்க வேண்டும் என்றால் என்ன உக்தியை பயன்படுத்தலாம் என்கிற அளவுக்கு சாதியை அடிப்படையில் தமிழகத்தை பிரிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி முயற்சி செய்கிறது என்று குற்றம் சாட்டுகிறேன் இந்த மேடையிலிருந்து. உங்களுடைய சாதி அரசியலும் பிரிக்கும் அரசியலும் இந்த மண்ணில் வேலை செய்யாது. ஏனென்றால் தந்தை பெரியார் தோன்றி மருத்துவர் ஐயா வரை சாதி பிளவுகள் வேண்டாம், மதச்சண்டை வேண்டாம் என்று மிகப்பெரிய பணியை செய்து வருகிறார்கள். வாழும் பெரியார் மருத்துவர் ஐயா. உங்களுடைய அரசியல் இங்க நடக்கவே நடக்காது. இந்த மேடையிலே இருப்பவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மட்டுமல்ல, இந்தியாவின் முன்னணி தலைவர்களில் ஒருவர். ஒரு தலைவருக்கும் ஒரு சாதாரண அரசியல்வாதிக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது. மருத்துவர் அன்புமணி முப்பத்தி ஆறு வயது இளைஞர், நடுவண் அமைச்சராக பொறுப்பேற்கிறார். சான் பிரான்சிஸ்கோ போய் அங்கே இருப்பது போல இங்க ஆம்புலன்ஸ் வேணும்னு சொல்றாரு. அதிகாரி என்ன சொல்லுவாங்க? நீ எல்லாம் சின்ன பையன்ப்பா, உனக்கெல்லாம் ஆசை இருக்கும், நடக்காதுன்னு சொல்றாங்க. நான் அமைச்சர், நான் சொல்கிறேன் நடக்கும் என்று சொல்லி அமெரிக்காவில் இருக்கிற அமைப்பை இந்தியாவுக்கு கொண்டு வந்தவர் அவர்.
இந்தியா முழுக்க போலியோ ஒழிச்சிடலாம் அப்படின்னு அவர் சொன்னப்ப அதிகாரிகள் ஒத்துழைப்பு சொல்லல, அதெல்லாம் நடக்காதுங்க, பீகாரில் கட்டமைப்பு இல்லை, உத்தரப்பிரதேசத்தில் கட்டமைப்பு இல்லை என்று சொன்னார்கள். ஆனால் இவர் சொன்னார், இந்தியா முழுவதும் மருத்துவ கட்டமைப்பை வலிமையாக்குவோம் என்று சொல்லி உலகத்தின் மிகப்பெரிய சுகாதார திட்டமான தேசிய கிராமப்புற சுகாதார திட்டத்தை கொண்டு வந்தவர் அவர். ஆஷா என்கிற ஒரு அற்புதமான அந்த சமூகத்தில் இருக்கிற பெண்ணுக்கு மருத்துவ பணிகளை சொல்லிக் கொடுத்து அவரை பணி செய்ய வைத்து போலியோவை விரட்டிய மாபெரும் தலைவர். சிகரெட்டுக்கு எதிராக அவர் முடிவெடுத்தப்ப அதிகாரிகள் உடனே கேட்பாங்களா, சார் நீங்க கோடிக்கணக்கான பணம் வைத்திருக்கிற பன்னாட்டு நிறுவனங்களோடு சண்டை பிடிக்கிறீர்கள், உங்களை அழித்து விடுவார்கள் சொன்னாரு. யான் அழிந்தால் பரவாயில்லை, என் இளைஞன் அழிந்து விடக் கூடாது என்று மதுவுக்கும் புகையிலைக்கும் எதிராக போராடி நின்றார். இதுல நாளிலே ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். அதிகாரிகள் சொல்வதை கேட்பவர் அல்ல, அதிகாரிகளை வழிநடத்துகிற தலைவர். தமிழகத்துக்கு பெரிய பாரம்பரியம் உண்டு. காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்த போது அதிகாரிகள் சொன்னார்கள் அதெல்லாம் முடியாதுங்கன்னு. காமராஜர் சொன்னார், நான் சொல்றேன் இல்ல செய் என்று அதிகாரிகளை பணி செய்ய வைத்தவர் என தலைவர். அதே போலத்தான் பேரறிஞர் அண்ணா இருந்தார், கலைஞர் இருந்தார், புரட்சி தலைவர் என்று அறியப்பட்ட எம்ஜிஆர் இருந்தார், ஜெயலலிதா வரை ஆளுமையுள்ள முதல்வர்கள், அதிகாரிகளை வழி நடத்தியவர்கள், தலைவராக இருந்தவர்கள் இருந்தாங்க. ஆனால் இப்போ ஒரு முதலமைச்சர் இருக்கிறாரு, அவரு தலைமை பண்பு உள்ளவர் அல்ல, அதிகாரிகள் சொல்வதை கேட்கிற ஒருவர் வந்திருக்கிறார். நான் வருத்தத்தோடு பதிவு செய்கிறேன், இருபது பர்சன்ட் இடஒதுக்கீடு வேண்டும் என்று பின்தங்கிய மிக பின்தங்கிய மக்களுக்கு முடிவு செய்யப்பட்ட போது அதை செய்ய வைத்தவர் மருத்துவர் ஐயா, முடிவெடுத்தவர் கலைஞர். அவர் முடிவை செயலாக்குவது அதிகாரிகள் வேலை. பத்து புள்ளி ஐந்து பர்சன்ட் இடஒதுக்கீட்டை அதிகாரிகள் சொல்வதை கேட்டு முடிவெடுக்க நிலையில ஒரு முதலமைச்சர் இருக்கக்கூடாது. அதிகாரிகளை வழிநடத்தி செய்ய வைக்கிற முதலமைச்சர் வேணும். வருத்தமான ஒரு செய்தி என்னவென்றால், அன்புமணி போன்ற தலைவர்கள் இருந்த ஒரு நாட், ஒரு தமிழ்நாட்டில் காமராஜரும் அண்ணாவும் கலைஞரும் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் முதலமைச்சராக இருந்த ஒரு மாநிலத்தில் தலைமை பண்பு இல்லாத ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறார் என்பது வேதனை. அவர் இவரை பார்த்து கற்றுக்கொள்ளட்டும் தலைமை பண்பு என்ன என்பதை. இவர் வழியிலே தமிழகம் புத்துயிர் பெறும். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக தர்மபுரி சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளர் எஸ் பி வெங்கடேசன் அவர்கள்.